வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்காக ஆதவ் அர்ஜுனா மற்றும் நிர்மல்குமார் உள்ளிட்ட இருவருமே தற்பொழுது பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு சற்று நேரத்திற்கு முன்பு வந்து சேர்ந்திருக்கின்றனர். நடிகர் விஜய் அவர்களும் பார்த்தோமேனால் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திலிருந்து புறப்பட்டு பனையூர் கட்சி அலுவலகத்திற்கு சற்று நேரத்திற்கு முன்பு வந்து சேர்ந்திருக்கிறார். இந்த நிகழ்வானது மூன்று கட்டமாக நடைபெற இருக்கிறது. முதலில் மாற்று கட்சியினர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அதற்கு பின்பு மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் மூன்றாவது கட்ட பட்டியல் வெளியிடப்படுகிறது. மூன்றாவது நிகழ்வாக தவெகவின் செய்தி தொடர்பாளர்கள் தொடர்பான பட்டியலும் இன்றைய வெளியாக இருக்கிறது. இதில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருந்தவர். அவர் கட்சியில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியில் இருந்து விலகுவதாக கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் அவர் அஇஅதிமுக அல்லது தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டு பனையூர் கட்சி அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். மாற்று கட்சியினர் தமிழக வெற்றி கழகத்தில் முதன் முறையாக கட்சியில் சேரக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. கட்சி தொடங்கி ஒரு வருடம் ஆனாலுமே கூட இதுவரை எந்த ஒரு புதிய நிர்வாகிகளும் சேர்க்கப்படவில்லை. ஏற்கனவே இருந்த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களுக்கு மட்டுமே தற்பொழுது பதவிகள் வழங்கி வழங்கி வரக்கூடிய நிலையில் முதன்முறையாக ஆதவ் அர்ஜுனா, அதே போன்று அஇஅதிமுகவின் ஐடி விங் இணை செயலாளர் நிர்மல் குமார் உள்ளிட்ட இருவரும் தற்பொழுது தமிழக வெற்றி கழக அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பில் அல்லது பொதுச் செயலாளர் பொறுப்பிலான பொறுப்புகள் வழங்கப்படும் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பேச்சாளரும் சமூக ஆர்வலருமான ராஜ்மோகன் அவர்களும் தற்பொழுது வெற்றி கழக அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார். அவருக்கும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு வழங்குவதற்கான அந்த ஏற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதுபோன்று இன்றைய தினம் தமிழக வெற்றி கழக அலுவலகத்தில் பல்வேறு முக்கிய நிகழ்வுகள் திட்டமிடப்பட்டிருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பு வந்து பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் பனையூர் கட்சி அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அங்கு அவர் முக்கியமான நிர்வாகிகளுடன் அந்த ஆலோசனையை நடத்த இருக்கிறார். தற்பொழுது சி டி நிர்மல்குமார் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழக அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார். அதே போன்று ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் வந்திருக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் பிரிவு பிரச்சாரகராக நியமிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று பொதுச் செயலாளர் பொறுப்பும் வந்து கொடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாத்துக்கும் இன்னும் சற்று நேரத்தில் விடை கிடைத்துவிடும். அது தொடர்பான அறிவிப்பினை அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகத்தின் இணையதள பக்கத்தில் வந்து பார்த்தோமேனால் விஜய் அவர்கள் கையொப்பமிட்டு அந்த படிவம் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று அந்த பொறுப்புகள் ஒதுக்குவது தொடர்பாகவும் அவர் அவர் கைப்பட எழுதிய அந்த கடிதம் அவர்களுக்கு வழங்கப்படும் எனவும் தெரிகிறது. தற்பொழுது நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள், ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அவர்கள் கட்சியில் இணைந்ததற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.